அனைவருக்கும் வணக்கம். ஜூன் 21க்கு பிறகு கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும், நன்மை தீமைகள் என்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை அவர்களுடைய இயல்பான குணங்கள் அப்படின்னு பார்த்தா தொணதொணவென்று பேசி தீர்த்து விடுவாங்க என்று பெயர் எடுத்திருப்பாங்க. ஆனால் உண்மையில் கன்னிராசிக்காரர்கள் எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்பட விரும்புபவர்கள். அவர்கள் அதிக சுதந்திரமானவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டும் என்று நினைப்பாங்க. ஏனென்றால் இவர்கள் இயல்பாகவே நிறைவானவர்கள், செய்யும் வேலைகளை கச்சிதமாக செய்யக்கூடியவர்கள். ஒரு விஷயத்தை முடிவெடுவதற்கு முன் எல்லா கோணங்களிலும் அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் என்கின்ற முனைப்பு, பிரச்சனைகளை அவர்களே சரி செய்து விட என்கின்ற எண்ணத்தையும் இயல்பாக கொண்டிருப்பவர்கள் கன்னிராசிக்காரர்கள். இருந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் விளையாட்டுத்தனமானவர்கள் என்பதும் பிரியமானவர்கள் என்பதும் பலருக்கு தெரியாத ஒரு விஷயம். இவர்களுடைய அன்பான பக்கத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டு மதிப்பீடு செய்ய விரும்பினால் கன்னிராசிக்காரர்களின் குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சு கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த ராசிக்காரர்களின் அணுகுமுறை அறிவோடு இருப்பாங்க. ஏனென்றால் எதையும் விளக்கமாக கற்பது இவர்களுக்கு பிடிக்கும். சில சமயம் இவர்கள் நுணுக்கமான விஷயங்கள் அணுகினால் அது ஆணவமாக இருக்கும். ஆனால் இவர்கள் அவர்களால் அதை தவிர்க்க முடியாததாக இருக்கு. எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்துவதற்கு முன்னால் அவர்களுடைய மூளை சின்ன சின்ன விவரங்களை கூட ஆராயும். எல்லாவற்றையும் நுணுக்கமாக ஆராய்பவர்களாக இருந்தாலும் ஒரு செயலை திறன்பட செய்வதற்கான எல்லா வழிகளிலும் இவர்களுக்கு தெரியும். அவர்கள் மிக ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பார்கள். நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொண்டால் தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி சிக்கலிலிருந்து உங்களை நீங்கள் வெளியேறுவது நல்லது. கன்னிராசிக்காரர்கள் திட்டமிடாமல் எந்த ஒரு செயலிலும் ஈடுபட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழலில் அவர்களை சம்மதிக்க செய்வது மிகவும் கடினமான ஒன்று. ஒரு விஷயத்தை ஈடுபடுவதற்கு முன்பு அது சரிதானா என்று தனது மதிப்பீட்டு அறிவை பயன்படுத்திய பிறகே முடிவெடுக்கக்கூடியவர்கள். தன்னிச்சையான பயணங்களை மேற்கொள்ள மாட்டாங்க என்றாலுமே இவர்களுடைய திட்டமிடும் திறன் இவர்களை சிறந்த முறையில் சாலை பயணங்களையும் சில சாகசங்களையும் செய்ய வைக்கும். இறுதியில் இவர்களுடைய திட்டமிடல் வீணாகாது. ஏனென்றால் எதுவாக தவறாமல் முடியானும் என்பதை கூட அவர்கள் முன்னதாகவே விரைவாக அலசி ஆராய்ந்து திட்டமிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. கன்னிராசிக்காரர்களால் திட்டமிட கொண்டாட்டங்கள், பார்ட்டிகள், நிகழ்ச்சிகள் பங்கேற்கும் போது நீங்கள் முழு நிறைவாக உணர்வீங்க. ஏனென்றால் அவர்கள் விரைவாக கவனம் செலுத்துபவர்கள் அப்படின்னே சொல்லப்படுது. நுட்பமாக திட்டமிடுபவர்கள் என்பதால் இவர்கள் எல்லாவற்றிலும் யதார்த்தமான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள். எந்த சூழலிலும் கன்னிராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படுவதை விட யதார்த்தமாக இருப்பதையே தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் எல்லாவற்றையும் நுணுக்கமாக பார்ப்பவர்கள் என்பதால் இவர்கள் என்ன சாப்பிடுகிறார்கள், அவர்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள், அவர்களை சுற்றி இருக்கும் நண்பர்கள், அவர்கள் நேசிக்கும் நண்பு மனிதர்கள் என எல்லாவற்றையும் மிக கவனமாக தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இயல்பாக விசுவாசமானவர்கள். எனவே நீங்கள் அவர்களுடைய காதலுக்கு தகுதியானவர்கள் என்று ஒரு முறை திட்டமிட்டால் இறுதி வரை உங்களுடன் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவான குணங்கள் அப்படின்னு பார்த்தா கன்னிராசிக்காரர்கள் தன்னை சுற்றி யாரையும் மாற்றிக்கொள்ளக்கூடியாத அளவிற்கு இருக்கக்கூடியவர்கள், தன்னை அண்டி வருபவர்களை ஆதரிப்பவர்கள், சுயநலத்துடன் கூடிய பொதுநலமும் உடையவர்கள் என்றே சொல்லலாம். எந்த சூழ்நிலையிலும் தன்னை மாற்றிக்கொள்ளாத இயல்பு உடையவர்கள், வேகமாக செயல்பட்டாலும் விவேகத்துடன் செயல்படக்கூடியவர்கள், எந்த ஒரு முடிவையும் பலமுறை யோசித்த பின்புதான் முடிவெடுக்கக்கூடியவர்கள், தெய்வீக வழிபாடுகளை மேற்கொள்வார்கள், நீதி நேர்மை என்னும் பண்புகளுடன் இருப்பாங்க. ஒரு காரியங்களில் எந்த வித தொழிலும் அதன் ஞானத்தை பெற்றிருப்பவர்கள், சமூக சேவை செய்வதில் பிரியம் உள்ளவர்கள், தங்களது பிற்காலத்தில் செல்வத்துடனும் செல்வாக்குடனும் சிறப்புடன் விளங்க தான தர்மம் செய்வதில் இவர்கள் தனது நிலையை மறந்து பிறருக்கு உதவக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
சூரியன் 10ஆம்
இடத்துல அமர்ந்திருக்காரு. கோபத்தை விலக்கி விட்டு வியாபாரத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். சந்திரனின் நகர்வுகள் தனவரவை உண்டாக்கும். அதே நேரத்தில் செலவுகளும் அதிகரிக்கும். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்தின் மூலம் கிடைக்க வேண்டிய ஆர்டர்கள் வந்து சேரும். புதன் 10ஆம் இடத்துல இருக்காரு. உங்கள் முயற்சிகளுக்கு வரும் முட்டுக்கட்டைகளை தகர்த்தெறிவீங்க. குரு 9வது இடத்துல இருக்காரு. வெளிநாட்டில் இருந்த பொருட்களை இறக்குமதி செய்வீங்க. குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி தாண்டவமாடும். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்காரு. பிரிந்து போன தம்பதிகள் ஒன்று சேர்வாங்க. சனி 6ஆம் இடத்துல இருக்காரு. சிறு பிள்ளைகளுக்காக மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கேது 1ஆம் இடத்துல இருக்காரு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டிய கடினமாக நீங்கள் உழைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு லாபத்தை உங்களால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியனின் சஞ்சாரத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு.
உங்களுக்கு பணவரவு சுமாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பணத்தை பாதுகாப்பான முறையில் நீங்கள் வைத்திருப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படும். அன்றாட பணிகளில் கவனத்துடன் ஈடுபட முடியாது. கடன்கள் விஷயத்தில் கவனம் தேவை. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபர்களிடம் சொல்ல வேண்டாம். அலுவலகத்தில் பணி சுமை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. இதனால் உடல் அசதியும் சோர்வும் உண்டாகும். சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். பணியாளர்களிடம் தேவையான ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகள் ஓரளவு நிம்மதி தருவதாக அமையும். அலுவலகத்தில் இறுக்கமான சூழ்நிலைகள் காணப்படும். பொறுமையாக இருப்பது அவசியம். அது மட்டும் இல்லாமல் பரிகாரமாக தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரிப்பது ரொம்பவே நல்லது. பொதுவாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை அவர்களோடு இருக்கக்கூடிய அற்புதமான குணங்கள் அப்படின்னு பார்த்தா இவர்கள் மிதுன ராசியை போலவே கன்னி ராசிக்கும் புதனே அதிபதி. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியர் எதிலும் பட்டும் படாமல் இருப்பாங்க. மற்றவர்கள் பேசினால் பேசுவார்கள். கன்னிராசி அன்பர்கள் தன்னை தானே அறிமுகப்படுத்தி கொண்டு மற்றவர்களை ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள். புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசியில் ஒன்றான கன்னியில உச்சம் அடைகிறது. இதனால உங்களுடைய திறமையை தகுதியை பிறர் அங்கீகரிக்க தவறினால் உங்களுக்கு நீங்கள் மகுடம் சூட்டிக் கொள்வீங்க. உங்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்துக்கு வராத அவலங்களை தட்டி கேட்பீங்க. பிறரிடம் வேலை செய்தாலும் பெரும்பாலும் சொந்த தொழில் செய்யவே விரும்புவீர்கள். பணம் குறைவாக கிடைத்தாலும் மனதுக்கு பிடித்த வேலைகளை செய்யவே விரும்புவீங்க. எப்படி பார்த்தாலும் நீங்கள் தொடர்ந்து தொழிலாளியாகவே இருக்க மாட்டீங்க. உங்களின் இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதி என்பதால் உற்சாகமாக பேசுவீங்க. உங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் மற்றவர்களின் வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்தும். 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு சந்திரன் அதிபதியாக வருவதால் உங்களின் அறிவுத்திறனை பயன்படுத்தி லாபம் சம்பாதிப்பீங்க. உடல் உழைப்பு என்பது குறைவாகவே இருக்கும். கன்னிராசி என்றாலே பொதுவாக சாதாரணமாக இருப்பார்கள். கோபம் வந்தால் கூட உடனே மறைந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் சில நட்புகளை இழக்க நேரிடும். உங்களை யாரேனும் அவமானப்படுத்தினால் ஆவேசத்துடன் நீங்கள் எதிர்ப்பீங்க அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.